கடவதாக. பரிசுத்த ஆவியின் வல்லமை இந்த தண்ணீரில் நிரம்பட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். தண்ணி குடிச்சு. உனக்கே அவ்வளோ பயம். அம்மா அப்பா கிட்ட ஃப்ரீயாக பேசு. சரி, யார் உங்க அம்மா? நீங்களா தான்? இங்கே வாங்க. மகள் உட்கார வச்சு உனக்கு என்னம்மா வேணும், என்ன ஆசைப்படுற, என்ன விஷயம் அப்படின்றத குழந்தைங்களோட உட்காந்து நம்ம அம்மா அப்பா நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், திட்டணும், கொல்லணும், அதெல்லாம் அதிகாரம் உண்டு. இருந்தாலும் அவங்களை விசாரிக்க வேண்டிய இடத்துலையும் நம்ம அதுதான். ஸோ அப்போது நீங்கள் அவளை கவனிக்கணும். கவனிக்கணும்னா அவளுடைய எண்ணங்கள் ஏக்கங்களுக்கு நீங்கள் மதிப்பளிக்கணும். அப்போ அவள் என்ன நினைக்கிறா அப்படின்றத உட்கார்ந்து பேசணும். சரிங்களா? ஸோ அது வந்து அது ஒரு பெரிய பாரமாக அவளுக்கு
புரிஞ்சுக்க யாரும் இல்லை, அன்பு செய்ய யாரும் இல்லைன்னு.
ஒரு பெரிய பாரம் அவளுக்குள்ளே இருக்குது. அந்த பாரம் அவளுக்கு அந்த பயத்தினை கொண்டு வருது. சரியா? நாங்கள் ஜெபிச்சிருக்கோம். சரியா? மகளுக்கு விடுதலை இருக்கும். ஆனால் உங்களுடைய ஒத்துழைப்பும் மகளுக்கு முழுக்க வேணும். சரிங்களா?
முடிஞ்ச ஒரு தியானத்துக்கு மாதிரி ஏதாவது போக முடியுமா பாருங்க. ஒரு 5 நாள் ஆண்டவருக்கு இன்னும் கொஞ்சம் நெருங்கும் போது முடிஞ்சு போகும். சரிங்களா?
உங்களுடைய துக்கம் நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் தான் துக்கப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு. அப்படி கிடையாது. அந்த துக்கம் அவளையும் தாக்குது. சரிங்களா? நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் துக்க முகமாக இருக்கக்கூடாது. சரியா? அவளுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகுது. சரியா? அதனால் அவளோட உட்காந்து நீங்கள் பேசணும், தைரியத்தை கொடுக்கணும். உங்களுடைய அரவணைப்பு அவளுக்கு தைரியத்தை கொடுக்கணும். சரிங்களா? நீங்களே பலவீனமாக இருந்தால் அவள் குழந்தை கஷ்டப்படுது. சரியா? ம், போதுமா? ஜெபிக்கலாமா? நீங்கள் வாங்க.
டைம் இல்லை. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்பட்டது ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, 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 அன்பின் ராஜாவே, பரிசுத்த தகப்பனே, என் தேவாதி தேவனே, என் கர்த்தாதி கர்த்தாவே, அப்பா, ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன்.
Living waters flow into her heart, bind up all the broken wounds, cut every bondage. Open the heavens, Lord, send your mighty fire, great water fire, come in great haste, great haste.
சகோதரியை ஒப்பு கொடுக்கின்றேன். பல பஷீரகபரப ரீகபரப ஷீரபரபரபரப ரீகரபரப ஷிக்ரிபா லூதசம ரக்கரப ஷிக்ரிபா லூதசம ரக்கப ஷிக்ரிபா லூதசம கரபப ரீகரபரபரபரப ஷிக்ரிபா லுபரப
Great intensity fall upon her, engulf her, go through her, let it burn, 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 destroy, destroy, destroy. Every evil to ashes, cut every bondage. Open the heavens, Lord, send your Holy Spirit and the fire upon her, engulf her, go through her. Let it burn, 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 destroy, destroy, destroy every evil to ashes, cut every bondage. Fill her with your wisdom, knowledge, understand.
தேவனுடைய வெளியேறப்பட்ட ரத்தம் உச்சந்தலையில ஊற்றப்படுவதாக.
Understand. Fill her with your wisdom, knowledge, understand her, counseling, piety, quality, fear of the Lord.
ரக்கப ஷிக்ரிபா லூதசம ரீகபரபரபர ரீகரபரப
Use of your glory, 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 glory. Pour out the promise of the Father. Anointing, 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 anointing.
உடைக்கப்படட்டும், உடைக்கப்படட்டும், மன காயங்கள் உடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
Use her for your glory. Cut every bondage. Living waters flow into her heart. Bind up all the broken wounds.
இப்பொழுது மன காயங்கள் உடைக்கப்படுவதாக.
Cut every bondage. அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit.
பலவீனத்தை கொண்டு வருகின்ற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகின்றோம்.
Cut every bondage of distraction. Cut every bondage of fear.
ரிக்கவா மன அமைதியை கெடுக்க நினைக்கின்ற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகின்றோம்.
Cut every bondage of burdens. All burdens be removed in the name of Jesus. Bind up all the broken wounds. Cut every bondage, Father, in the mighty name of Jesus.
நான் கட்டளையிடுகின்றேன், இதோ எனக்கு பார்க்க யாரும் இல்லை, என்னை பார்க்க யாரும் இல்லை என்று மகள் கதறுகின்றார்.
You will know the truth. You will know the truth, and the truth will set you free.
உடைக்கப்படட்டும் உள்ள காயங்கள் மாயமாய் மாயட்டும்.
Receive the peace of Christ in the name of Jesus.
சீரக்கபசீலரா உரிரசலஹாருவா உமக்கமரிசலகரவர்சுலா உமரசீனரசிலதுசுவா.
சமாதானத்தின் ஆவி ஊடுருவி செல்லட்டும் Father, in the mighty name of Jesus. Cut every bondage, cut every bondage.
தேவனுடைய விலையேறப்பெற்ற ரத்தம் இதயத்தில் பாயட்டும்.
Bind up all the broken wounds, cut every bondage.
தேவனின் இதயத்தில் பாயட்டும்.
Father, in the mighty name of Jesus.
ரக்கப சிக்ரிபா லூதசமா மரசலஹா. பலவீன பாத்திரம் அல்ல, உம்முடைய இருதயம் பலத்தால், இயேசுவின் பலத்தால் பரக்கார சலஹாருசலா.
Take away the heart of stone, give her a heart of flesh. All burdens be removed in the mighty name of Jesus.
அந்தகார இருளை சங்கியகரிக்கிற உம்மரசலா பலத்தின் ஆவி இப்பொழுது உன் மீது கடந்து வருவதாக.
Command every unclean spirit to be bound and cast in the name of Jesus. You will know the truth and the truth will set you free.
ரிக்கப ரக்கப சிக்ரிபா லூதசுவா. உன் குடும்பத்திற்கு விரோதமாய், உன் வீட்டிற்கு விரோதமாய் கவலைகளையும் பிரச்சனைகளையும் கொண்டு வருகின்ற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது கடிந்து அப்புறப்படுத்துகின்றோம்.
Receive the peace of Christ in the name of Jesus.
ரக்கப சிக்ரிபா லூதஷமா ஊரக்கப ரப சிக்ரிபா லூதஷமா.
இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus.
நன்றி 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 அப்பா.
இயேசுவே நன்றி.
அம்மா, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு. என்ன கிஃப்ட் அப்படின்னா, பலவீனம் படுறதும் உங்கள் கையில தான் இருக்குது, பலப்படுறதும் உங்கள் கையில தான் இருக்குது. ரெண்டுமே உங்கள் கையில தான் இருக்குது.
அந்த தவறான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காது, சரிங்களா? அது கொடுத்ததுனால உங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா? ஒரு செல்ஃப் பிட்டி, உங்களை பற்றி உங்களுக்கு வந்து ஐயோ பாவம் அப்படின்னு யோசிக்கிறது, கரெக்டுங்களா? அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு, சரிங்களா? ஆண்டவர் உங்களுக்கு துணையா இருக்கிறாரு. அவர் துணையை அவரோட பேச, ஆவியானவரோட பேச முயற்சி, சரிங்களா?
அதிகாலையில் ஜெபிங்க, பிள்ளைக்கு அந்த பலத்தை கொடுங்க. நீங்கள் தான் பலவீனம், நீங்கள் தான் பலன். அதை தேர்ந்தெடுக்க போகிறதும் நீங்கள் தான். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? உங்கள் பலம் அவளை கடந்து போகும். தண்ணி கொடுத்து. உன் பேர் என்னடா? பாஸ்கா மேரி. வித்தியாசமா இருக்கு.
பயப்படாது.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் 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 சோத்திரம்
Living waters flow into her heart, bind up all the broken wounds, cut every bondage. Living waters flow into her heart, bind up all the broken wounds, cut every bondage.
சோத்திரம் சோத்திரம். அப்பா ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன்.
Living waters flow into her heart, bind up all the broken wounds, cut every bondage.
மகளை ஒப்பு கொடுக்கிறேன். பாஸ்கா மேரி உன் பாதப்படியில ஒப்பு கொடுக்கின்றேன் இயேசுவே.
Living waters flow into her heart, bind up all the broken wounds, cut every bondage.
உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை உம் ரத்தத்தால் பாய்ச்சி அருளும். ஒவ்வொரு நரம்புகளையும் எலும்புகளிலும் தசை பகுதிகளிலும் இயேசுவின் ரத்தத்தை இப்பொழுதே உடல் முழுவதும் பாய்ச்சுகின்றேன்.
Living waters flow into her heart, bind up all the broken wounds, cut every bondage. The precious blood of Jesus fall upon her, cut every bondage, bind up, cast every unclean spirit.
திகைப்புகிறார், திகைக்கிறார். ரக்கசர்ஹா உரபசினி நரசலஹோரா. உன் ஆவியின் காதுகளில் செவிகள் இப்ப திறக்கப்படட்டும்.
Saint Michael the Archangel, Mother Mary, come with an army of angels, the flaming sword of God, cut every bondage, cut every bondage, cut every bondage.
உன் ஆவியின் செவிகள் இப்பொழுது திறக்கப்படுவதாக.
எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுது ஆண்டவரே.
ரக்கப சிக்ரிபா லூதசமம் உரக்கப ரப சிக்ரிபா லூதசமம் ரீரசப லபரஷகரம்.
I bind and cast every unclean spirit.
நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன்.
Cut every bondage, cut every bondage, cut every bondage, cut every bondage, cut every bondage.
Rafah சிக்ரிபா லூதசம Rafah சிக்ரிபா லூதசம ராபா கப சிக்ரிபா லூதசம ரிகப ரப சிக்ரிபா ஆரா சிக்ரிபா லூதசம ரீ ரக்கப ரப சிக்ரிபா லூதசம உரமன செலவா உரமலபசனா.
You will know the truth, and the truth will set you free. Cut every bondage, bind and cast every unclean spirit in the mighty name of Jesus.
நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். ரப கப சிக்ரிபா லூதசம.
Cut every bondage, bind and cast every unclean spirit in the mighty name of Jesus.
தேவனுடைய வார்த்தை உன் காதுகளில் புறப்பட்டு வந்ததை உன் இருதய பலகைக்குள் எழுதிக்கொள்.
Open the heavens, Lord, send your mighty fire, great forest fire, come with great haste, great intensity, fall upon her, engulf her, go through her.
Rafah சிக்ரிபா லூதசம கப சிக்ரிபா லூதசம. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ரப சிக்ரிபா லூதசம ரப சிக்ரிபா லூதசம ரப சிக்ரிபா லூதசம. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். வார்த்தைகள் மூணு வந்துச்சு, கவனிச்சியா? என்னென்ன வார்த்தைகள் சொல்லு? உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். இன்னொன்னு,
என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ற வீட்டில்? ஹவுஸ் ஒய்ஃபா?
ஒன்றுக்கும் நீ கவலைப்படாத, அவர் துணை உனக்கு இருக்கு.
ஒரு பொருளாதாரம் பற்றி கொஞ்சம் கவலை இருக்குங்களா? ஆண்டவர் பார்த்துக்குவேன்றார். சரியா? கவலைப்படாத. ஓகே.
உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று. சரியா? கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். உன்னுடைய கண்ணீரை எங்கே விதைக்கணும்? எங்கே விதைக்கணும்? அவர் உன் கூட இருக்கார், உனக்கு துணையா இருக்கார்.
கடவுள் வந்து ஒரு ஒரு வேதனையும் ஆண்டவர் தெரியும். சரியா? நீ ஒன்றும் சொல்லலை எங்ககிட்ட, அவர் வெளிப்படுத்துறாருல்ல,
ம்,
அவர் சரி பண்ணுவார். நம்பிக்கையோடு.
அவர் உன் கூடயே இருக்காரு. அப்போ நீ என்ன பண்ணணும்? அவரை நோக்கி நீ சொல்லணும். சொன்னீன்னா உனக்கு அதுக்கான பலனும் உன்னை கடந்து வரும். அதிகாலையில் எழுந்து தேவனோட பேசு.
ஆமாம், அவங்க சொன்ன மாதிரி இது பைபிள் ஸ்டடிக்கு வாமா. சரியா?
தண்ணி
9லேருந்து 9:30.
எடுத்து குடிச்சு அம்மா பேச சொல்லுமா? கன்சிலாமி. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே. அப்பா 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 அப்பா. சிக்ரி பாலு தசம கப சிக்ரி பாலு தசம Rafah Sikri Balu தசம கப Sikri Balu தசம Rafah Sikri Balu தசம Rafah Sikri Balu தசம கப Sikri Balu தசம Rafah Sikri Balu தசம Rafah Sikri கன்சிலா Mary சகோதரியும் பாதப்படியில ஒப்பு கொடுக்கின்றேன் இயேசுவே.
Open the heavens, Lord, send your mighty fire, fire of the living one, fall upon her, engulf her, go through her, let it burn, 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 destroy, destroy, destroy. Every evil to ashes, cut every bondage, bind and cast every unclean spirit. Open the heavens, Lord, send your mighty fire, great forest fire. Come with great haste, great intensity, fall upon her, engulf her, go through her, let it burn, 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 destroy, destroy, destroy every evil to ashes.
உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இயேசுவின் ரத்தத்தை இப்பொழுது உடல் முழுவதும் பாய்ச்சுகிறேன்.
Cut every bondage, bind and cast every unclean spirit in the mighty name of Jesus.
ஒவ்வொரு நரம்புகளிலும் எலும்புகளிலும் தசை பகுதியிலும் உமது வல்லமையான ரத்தத்தை இப்பொழுதே பாய்ச்சுகின்றேன்.
Open the heavens, Lord, send your mighty fire, great forest fire, come with great haste. Great intensity, fall upon her, engulf her, go through her, let it burn, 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 destroy, destroy, destroy every evil to ashes.
Rafah Sikri Balu தசம Rafah கப சிக்ரி. அம்மா, உங்களுடைய துக்கங்கள்லாம் ஒப்பு கொடுங்க.
உங்க துக்கத்தெல்லாம் ஒப்பு கொடுங்க.
ஆண்டவர்கிட்ட கொடுங்க. ஆண்டவரே, எனக்கு ஒப்பு கொடுக்க தெரியலன்னா, ஆண்டவரே எனக்கு
உங்க துக்கம் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஃபுல்லா நிரம்பி இருக்கு. துக்கத்தை ஒப்பு கொடுங்க ஆண்டவர்கிட்ட.
உங்களுக்கு ஒப்பு கொடுக்க தெரியலன்னா, ஆண்டவரே எனக்கு ஒப்பு கொடுக்க தெரியல, எனக்கு என்னை எடுத்துக்கோங்க
ஒப்பு தெரியலன்னா எனக்கு ஒப்பு கொடுக்க தெரியல, என்னுடைய துக்கத்தை எடுத்துக்கோங்க.
அப்படின்னு சொல்லி ஜெபிங்க. சரிங்களா?
சரிங்க.
ஆஹா, ரே, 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 ரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அப்பா சிக்ரிபா லூதர்ஷமா ராபா சிக்ரிபா ராபா கபா சிக்ரிபா.
ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, ரத்தத்தால் கழுவும், தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே.
அப்பா ஒப்பு கொடுக்கின்ற சகோதரியை ஒப்பு கொடுக்கின்றேன்.
Bind and cast every unclean spirit in the mighty name of Jesus.
உமது விலையேற பெற்ற ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன்.
Take away all the burdens from our heart, Father, in the mighty name of Jesus.
உமது வல்லமை விளங்கட்டும், உமது அற்புதம் விளங்கட்டும், உமது அதிசயம் விளங்கட்டும்.
Michael the Archangel, Mother Mary, cover the army of angels in the flaming sword of God, cut every bondage.
உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை இயேசுவே.
All bondages of sadness be broken in the mighty name of Jesus. Bind and cast every unclean spirit.
அப்பா மகளை ஆசீர்வதியும், சகோதரி ஆசீர்வதியும்.
ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே. Bind up all the broken wounds, take away all the burdens, Father, in the mighty name of Jesus.
உமது விலையேற பெற்ற ரத்தம் மகள் மீது தெளிக்கப்படட்டும் இயேசுவே.
Cut every bondage, bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus.
அப்பா உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
You will know the truth and the truth will set you free.
அர்ப்பணிக்கின்றேன், அர்ப்பணிக்கின்றேன் அப்பா, அப்பா அர்ப்பணிக்கின்றேன். மூதாதையர் பாவ சாப கட்டுகளை இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கின்றேன்.
All generational curses be broken in the mighty name of Jesus.
பெற்றோரின் பாவங்களை சிக்ரிபா லூதசம் ரக்கபஷப்பா பரபஷிலாரா ரூமா சலஹரா சலா.
In the name of Jesus, I place a cross between her and her parents. All generational curses be broken in the name of Jesus.
தேவனுடைய வார்த்தையானது இப்பொழுது சொல்லப்படுகின்றது.
I place a crucifix between her great, I mean, grandparents and their parents.
ரக்கப சிக்ரிபா லூதசமம் ரிக்கப சிக்ரிபா லூதசமம் ரக்கப சிக்ரிபா லூதசமம் ரிக்கப சிக்ரிபா லூதசமம் ரக்கப சிக்ரிபா.
All generational curses be broken in the mighty name of Jesus. I command every unclean spirit to leave her. You will know the truth and the truth will set you free.
நான் தேவனை எவ்வாறு தொழுது கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது உனக்குள் எழுந்து கொண்டிருக்கிறது.
You will know the truth and the truth will set you free.
ரப கப சிக்ரிபா லூதசமம். நீ தேவனை அறிந்து கொண்டால் அவர் உன்னை அறிந்து கொள்வார். ரபா சிக்ரிபா லூதசமம் ரபா சிக்ரிபா லூதசமம். உன் பக்கத்திலே உன் அருகிலே நின்று அவர் உன்னை ஆனந்த தைலத்தால் சிக்ரிபா மகிழ்ச்சியின் தைலத்தால் இப்பொழுது நிரப்ப போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி இயேசுவே.
Receive the peace of Christ in the name of Jesus. Take away all the burdens from our heart. Give her oil of gladness, a mantle of praise, a garland of joy.
அப்பா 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 ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன்.
Father, in the mighty name of Jesus, we pray.
நறுமண ஆனந்த தைலத்தை அப்பா சகோதரி மீது ஊற்றி அருளும் இயேசுவே. இன்று முதல் இவள் துக்கமாய் காணப்படாமல் ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தின் மகிழ்ச்சியை காணும்படியாக அது ரப சிக்ரிபா லூதஸ்வம் உமது வல்லமையின் ஆசீர்வாதத்தை அப்ப சகோதரிக்கு கொடுத்து ஆசீர்வதியும்.
இயேசுவே நன்றி. ரத்தத்தால் கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும் ஆண்டவரே. டாக்டர்கிட்ட போனா கூட அது வந்து ஒரு மன வேதனை மாதிரி தான் சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? ஆண்டவர் அந்த வேதனையை பார்க்குறாரு. ஏன்னா நீங்க ஆண்டவர்கிட்ட இன்னும் அது முழுசா கொடுக்கல, சரிங்களா? ஆண்டவர் உதவி செய்யணும்னா இது அவரோட பாரம், இது அவர் அது அது அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு, அந்த வேதனை அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்க அர்ப்பணிக்கணும், சரிங்களா? உங்க இதயத்தை கடவுள் காட்டுறாரு, அவர் பார்த்துட்டு இருக்காரு, அதனால தான் சொல்றேன், சரிங்களா? அந்த நீங்க ஒன்றும் வெளிப்படுத்தலை இல்லை. ஆண்டவர் பார்க்குறாரு, முழுமையாக அர்ப்பணிங்க, சரிங்களா? ஆண்டவர்கிட்ட கொடுத்துக்கணும். நீங்க வச்சுட்டு இருக்கிறதுனால இன்னும் அந்த வேதனை அதிகம் தான் ஆகுது, கம்மியாகிறது கிடையாது, கரெக்டுங்களா?
நீங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு அவர் விரும்புறாரு.
முடிஞ்சா நான்
நீங்க துக்கமா இருக்கிறத அவர் விரும்பல.
சரிங்களா?
அதனால உங்க இருதயம் வலிக்கிறத அவர் விரும்பல.
உங்க வேதனை, உங்க வாழ்க்கையில வந்த பிரச்சனைகள் அது சாதாரணம் நான் சொல்லலை, சரிங்களா? அதிகமான பிரச்சனைகள் தான், இல்லைன்னு சொல்லலை.
நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்க கண்ணீர் வீணாகாது. ஆனா அவர் மகிழ்ச்சியா இருக்க சொல்றாரு. மகிழ்ச்சியே இருக்கணும்.
ஆ ஆ ஆ சரி, அப்போ கிளம்புங்க.
சரிங்களா?
சரிப்பா, சரி.
அன்பிறைவா பரிசுத்த தகப்பனே, மகிழ்ச்சியின் ஆவியை சகோதரி மீது இப்பொழுதே ஊற்றியருளும்.
ஒரு 5 நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
அப்பா சுக்ரீபா லூதர்ஷமா மன காயங்கள் உள்மன காயங்கள் மாற்றப்படட்டும்.
நானும் ரெண்டு பேரும் ஜெபிச்சிடறேன்.
அப்பா தீபா சுக்ரீபா லூதர்ஷமா. அப்பா ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன்.
வாங்க.
அப்பா பலவீனங்களை எடுத்து போடும், பலத்தால் நிறைக்கட்டும்.
ரத்தத்தால் கழுவும் ஆண்டவரை, தூய்மையாக்கும், விடுதலை தாரும்.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல
அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, open the heavens, Lord, send your mighty fire, great forest fire, come with great haste, great intensity.
நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்க. அந்த மகிழ்ச்சி தான் உங்களை உங்கள் வாழ்க்கையை சீராக்கும்.
இயேசுவே, ரத்தத்தினால இந்த கழுவும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கலாம்.
சரிங்களா? கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. ஆண்டவர் அது விரும்ப மாட்டார்.
Cleanse his heart with your precious blood, cleanse his mind with your precious blood, cleanse his body with your precious blood, cleanse him from all sin, from all iniquity, from all transgression, purify and sanctify and cut every bondage, bind and cast every unclean spirit, Father, the mighty name of Jesus, open the heavens, Lord, send your mighty fire, great forest fire, come with great haste, great intensity, fall upon him, engulf him, go through him, let it burn, burn, burn.
சரியா? மீண்டுமா உங்களுக்கு திருப்பி இங்கே வந்து வர வாய்ப்பு இருந்தால் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். எங்கள் நம்பருங்களை எடுத்துக்கோங்க. phone வாங்க, phone பண்ணுங்க. உங்களுடைய மகிழ்ச்சிக்கு நாங்கள் guarantee.
Destroy, destroy, destroy every evil to ashes, cut every bondage, bind and cast every unclean spirit.
பேர் சொல்லுங்கம்மா. ம்
You will know the truth, and the truth will
Pushpamary.
Pushpamary.
set you free.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம். ஏம்மா பார்க்க நல்லா இதுவாக இருக்கீங்க, பார்க்க கம்பீரமாக இருக்கீங்க. ஆனால் இவ்வளோ இருக்கே பாரம், இவ்வளோ இருக்கே.
Cut every bondage, bind and cast every unclean spirit in the mighty name of Jesus.
எவ்வளோ உடம்பு இருக்கோ அவ்வளோ பெரிய பாரம் இருக்கு.
Receive the peace of Christ in the name of Jesus.
கால் வலி அதிகமாக இருக்கு.
நல்ல ஒரு பாவம்.
கண்ணை முடிக்குங்க.
பைபிள் ஸ்டடி சொன்னால நல்ல ஒரு பங்கு பெறுங்க. ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க.
அப்பா, என்னையே தள்ளு.
படிப்படியாக ஆண்டவர்கிட்ட வரும்போது அது ஒரு மாற்றமாக வாழ்க்கையில தேவையான மாற்றங்கள் செய்வார்.
அஜய்
ம்.
ஃபுல்லாக என்னையே தள்ளுது ஃபுல்லாக.
இல்லை, டைம் ஆயிடுச்சுன்றாங்க. நான் கொஞ்சம் லேட் ஆகுது. ம்.
ஆமாம், இல்லை. சோத்திரம் ஆண்டவரே, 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 சோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவே நன்றி. Living waters flow into their hearts, bind up all the broken wounds, cut every bondage.
அப்பா சோத்திரம். ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன்.
Living waters flow into their hearts, bind up all the broken wounds, cut every bondage.
அப்பா, அப்பா, அம்மாவை ஒப்பு கொடுக்கின்றேன். அப்பா, ஒரு சிக்ரி பலூதசவா உடல் வேதனையை பலவீனங்களை கொண்டு வருகின்ற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே கடிந்து அப்புறப்படுத்துகின்றேன்.
Living waters flow into their hearts, bind up all the broken wounds, cut every bondage. Living waters flow into their hearts, bind up all the broken wounds, cut every bondage.
பலவீன ஆவிகள் இவரை விட்டு அகன்று போகட்டும்.
Living waters flow into their hearts, bind up all the broken wounds, cut every bondage.
பலவீன ஆவிகள், உடல் வியாதியினை கொண்டு வருகின்ற அசுத்த கிரிகைகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்போது கட்டவிழ்க்கப்படுவதாக.
அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுது ஆண்டவரே. Cut every bondage, bind and cast every unclean spirit, open the heavens, Lord, send your mighty fire. A great forest fire, come with great haste, great haste, great intensity. Fall upon them, engulf them, go through them, let it burn, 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 destroy, destroy, destroy every evil to ashes, cut every bondage. Bind and cast every unclean spirit, you will know the truth and the truth will set you free.
இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே, இப்பொழுதே, இப்பொழுதே கட்டமைக்கப்படுவதாக.
In the mighty name of Jesus, I command every unclean spirit to leave them. You will know the truth and the truth will set you free.
அப்பா ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன், தாயாரை ஒப்பு கொடுக்கின்றேன். உமது வல்லமை விளங்கட்டும், உமது அபிஷேகம் விளங்கட்டும் இயேசுவே, உமது அற்புதம் விளங்கட்டும்.
Pour out your Holy Spirit and the fire upon them, engulf them, go through them, let it burn, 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 destroy, destroy, destroy every evil to ashes.
அப்ப மன பாரங்கள் மன பாரங்கள் ஆற்றப்படட்டும் இயேசுவே.
Cut every bondage, bind and cast. அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே.
இந்த மன பாரத்தினால் உடலிலே ஏற்படுகின்ற பலவீனத்தை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகின்றேன் இயேசுவே.
Open the heavens, Lord, send your mighty fire, great wall of fire, come with great haste, great intensity, fall upon them, engulf them, go through them, let it burn, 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 destroy, destroy, destroy.
அப்பா, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை.
Every evil to ashes, cut every bondage, bind and cast every unclean spirit.
நீ நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர் இயேசுவே. அப்பா, சகோதரி ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன்.
Open the closed doors, Father, in the mighty name of Jesus. Strengthen their faith, Father, in the mighty name of Jesus, we pray.
அப்பா, கால்வலியை எடுத்து போடும் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே கால்வலியை கொண்டு வருகின்ற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுகின்றேன்.
Let precious blood of Jesus fall upon them, engulf them, go through them.
ராட்சிகிருபா உடல் முழுவதும் வலிகளை கொண்டு வருகின்ற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகின்றேன்.
Transform them, Father, in the mighty name of Jesus, we pray. Amen.
உமது வல்லமை விளங்கட்டும், அபிஷேகம் உச்சன் தலைமுதல் உள்ளங்கால் வரை இயேசுவின் ரத்தத்தை இப்பொழுதே பாய்ச்சுகிறேன்.
Living waters flow into their hearts, bind up all The broken wounds, cut every bondage. Open the heavens, God, send your mighty fire, great forest fire, come with great heat, great intensity, fall upon them, engulf them, go through them.
மூதாதையர் பாவ சாப கட்டுகளை இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கின்றேன்.
Let it burn, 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 destroy, destroy.
பாஷேலக்க மருசலஹா உருக்கவரவ சிக்ரிபா லூதஷமா உருக்கவரவ சிக்ரிபா லூதஷமா ரிக்கவரவ சிக்ரிபா லூதஷமா.
அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit. Send Michael the archangel from the வேரியப்பட்டது army of angels, wings of flaming sword of God, cut every bondage.
இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே இயேசு உனக்கு அற்புதத்தை அதிசயத்தை உன் வாழ்நாள் முழுவதும் செய்யும்படியாக உன்னை நீ தேவனிடம் ஒப்புக்கொடு.
அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every hex, every curse, every form black magic. Every unclean spirit that has been sent to them, that has been done to them, be bound and cast in the mighty name of Jesus.
ஆமென். அம்மா சிம்பிளா தான் ஜெபிச்சிருக்கேன், சரிங்களா?
Open the heavens, God, send your mighty fire, great forest fire, come with great heat, great intensity, fall upon him, engulf him, go through it.
உங்களுக்கு பலவீனங்கள் நிறைய இருக்கு.
Let it burn, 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 destroy, destroy, destroy every evil to ashes, cut every bondage, bind and cast every unclean spirit.
நீங்க வந்து தலையும் வேற வலிக்குது. காலையில இருந்து ஜெபிச்சுட்டு
You will know the truth and the truth will set you free.
நீங்க வந்து கடவுள்கிட்ட உங்களை அர்ப்பணிச்சு ஜெபிங்க. மன்னிப்பு கேளுங்க, பிறரை மன்னிங்க.
Receive the peace of Christ in the mighty name of Jesus.
அதில் சின்ன சின்ன தடைகள்லாம் இது பண்ணுங்க. பண்ணிட்டு யாரெல்லாம் நீங்க மன்னிக்கணுமோ மன்னிச்சிருங்க, மனசார மன்னிச்சிருங்க.
Pour out the joy of the Holy Spirit, Father, in the mighty name of Jesus.
யார் மேலேயும் கசப்பு வைக்கக்கூடாது, சரிங்களா?
எனக்கு டீ குடிக்க, நான் டீ குடிக்கல.
யாரையும் எல்லாரையும் மன்னிச்சிருங்க, சரிங்களா?
இயேசுவே நன்றி.
ஜெபிங்க. அடுத்த டைம் வரும்போது உங்களுக்கு
Living waters flow into his heart, bind up all the broken wounds, cut every
Sonia மாமியார்
அப்படியா?
bondage. அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே.
நிறைய பாரங்கள்.
வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாருங்க.
ஞானத்தை கொடுங்க.
ஆ
காலை
Fill with the wisdom,
சரி,
ஆப்ரேஷன் பண்ண போனால் வரல.
knowledge, understanding, counsel, piety, fortitude, fear of the Lord.
அப்போ நம்பர் இருக்கும், நீங்கள் phone பண்ணுங்க. நான் ஃபோனில் பண்ணுறேன். சரியா?
ஃபோன் சொல்கிறேன்.
ஆ, நம்பர் அவங்கக்கிட்ட இருக்கு.
Fill the joy of the Holy Ghost, Father, in the mighty name of Jesus.
அம்மா வாங்க. உங்கள் பேர்?
ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே. Cut every bondage, bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus, we pray.
உங்கள் பேர்? Sabari Ammal.
Amen.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவே நன்றி.
அப்பா அப்பா அப்பா, அன்பின் ராஜாவே, பரிசுத்த தகப்பனே, அப்பா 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 அப்பா, சபரி அம்மாளோ பாதப்படைக்கிறேன்.
Hallelujah. Praise the Lord. Living waters flow into their hearts, bind up all the broken wounds, cut every bondage.
உங்க சிக்ரிபா லூதஷம் அக்கா பாஷா. அம்மா உங்க பேரு?
Living waters flow into their hearts, bind up all the broken wounds, cut
பேரு பேரு
பேர் பாய்க்கும்.
every bondage.
பாக்கியம்.
அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படும் ஆண்டவரே.
பாக்கியம் அம்மாலே உன் பாதப்படைகளை ஒப்பு கொடுக்கின்றேன்.
Every hex, every curse, every form of black magic, every unclean spirit, every
அப்பா, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்பா, முதிர் வயதில் உள்ள இவர்களை நிறைவாய் ஆசீர்வதியும்.
every curse, every bondage of other gods be broken in the mighty name of Jesus.
உமது வல்லமையை ஊற்றியருளும், பலவீனங்களை எடுத்து போடும்.
Cut every bondage, bind and cast every unclean spirit in the mighty name of Jesus.
அப்பா, உம்மை அறிகின்ற விதத்திலே அறிந்து உம்மை போற்றி புகழ்ந்திட அப்பா வாசிக்ரிபா, இதோ இந்த வாழ வயது வரை நீர் அவர்களை பாதுகாத்து கண்ணின் மணி போல பாதுகாத்தீரே.
Bind and cast every hex, every curse, every form of black magic, every unclean spirit that has been sent to them, that has been done to them. Be bound in the name of Jesus. You will know the truth and the truth will set you free.
உமக்கு கோடான கோடி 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 நன்றி இயேசுவே.
Receive the peace of Christ in the name of Jesus.
இவர்கள் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படுவதாக. இவருக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கின்ற இயேசுவே, ஏற்ற காலத்தில் ஏற்றதை கொடுத்து இவர்களை நீர் ஆசீர்வதித்தருளும்.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி.
உமது உடனிருப்பு எப்பொழுதும் இவர்களோடு கூட இருந்து இவர்களை வழி நடத்தியருளும். அப்பா, இதோ திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே துணை என்று சொல்லியிருக்கிற இயேசுவே, அந்த வார்த்தையின்படி நீரே இவர்களுக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் இவர்களோடு கூட இருந்து அவர்களை பாதுகாக்க போகிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி.
மிஸ் கால் கொடுக்குறீங்களா? 9940, குரூப்பில் ஆட் பண்ணுங்க. 9940 510 545.
இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபித்து நல்ல பிதாவே, ஆமென். அம்மா, ஏசப்பாக்கு நன்றி சொல்லுங்க.
பேர் அருளுங்களா?
இந்த வயது வரை உங்களை அவர் அருமையா பாதுகாத்து வந்ததுக்கு ஏசப்பாக்கு நன்றி சொல்லுங்க.
நான் ஆட் பண்ணிடுறேன், சரிங்களா? வேறு யாருக்காவது ஜாயின் பண்ணணும்னா சொல்லுங்க.
இரவு படுக்கும் பொழுது வந்து ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எங்க வாழ்க்கையில நாங்க ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அதை நாங்க மறந்து போயிருந்தா எங்களை மன்னிச்சிடுங்க.
ஆ ஆ
எங்களுடைய உடலையும் ஆவி ஆத்மா சரீரத்தை உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு படுங்க.
Thank you.
காலையில் எழுந்து ஏசப்பா இந்த நாளை தந்ததுக்கு நன்றி.
சரிங்களா? அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்க சிறு பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட என்ன பண்ணணும்? நீங்கள் ஆசீர்வதிக்கணும். அவங்கள நோக்கி என்ன பண்ணணும்? ஆசீர்வாதமான வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். உங்களுடைய ஆசீர்வாதமான வார்த்தைகளை அவங்களுக்கு கடவுள் என்ன பண்ணுவார்? அங்கீகரிப்பார். ஆம் என்று சொல்வார். ஆம், அப்படியே ஆகட்டும். ஆம்னா.